உன்னை தேடி ஆத்து பக்கம் நான் ஓடி, அந்த கொடி உன்னை தேடி ஆத்து பக்கம் நான் ஓடி வந்து பார்த்த போது இருந்த நம்ம அந்த அரைச்செடி பூ போல் பூத்திருந்த. என்னத்தை நான் சொல்ல கண்ணால நீ கொல்ல வெண்ணாத்து கரையோரம் அண்ணாந்து நான் பா உன்னை போல ஒருத்தி எனக்கு கிடைச்சாலே என்ன போல செஞ்சாலும் யாரும் இல்லை ஊருக்குள்ளே. அன்ன கோடி உன்னை தேடி ஆத்து பக்கம் நான் ஓடி வந்து பார்த்த போது அங்க இருந்த மந்தார செடி பூ போல் பூத்திருந்த. ஆவாரம் தோட்டத்திலே கூடாரம் போட்டு வைப்பேன், மீனை புடிச்சு வந்து விளக்கா ஏத்தி வைப்பேன். அண்ணே நல்லா இருக்கீங்களா? ஆவாரம் தோட்டத்திலே கூடாரம் போட்டு வைப்பேன், மீனை புடிச்சு வந்து விளக்கா ஏத்தி வைப்பேன். ஆகாச மேகத்தெல்லாம் பாயா விரிச்சு வைப்பேன், உங்களை தூங்க பூங்காத்த வர வரப்பேன். உன்னோட உறக்கத்தில் கனவாக நான் வருவேன், கன்னத்தில முத்தந்த காதோர பேசிடுவேன். என்னென்னமோ சொல்ல நினைச்சேன், சந்தனத்தை பட்டு பறிச்சு கட்டி புடிச்சு உன்னை கொஞ்சம் போறேன். நாளை எண்ணி இந்த நாளை எண்ணி நாளை எண்ணி பார்க்கிறேன், ஒரு தாலி வர வாங்கி நான் காத்திருக்கிறேன். அந்த கோடி ஒன்னத்தை அத்து பக்கம் நான் ஓடி வந்து பார்த்த போது இருந்த இந்த மந்தார செடி பூ போல பூத்தி இருந்த. தூங்காதே, ஒரே தான் தூங்கக்கூடாது. கனகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா, மண்ட மேல கொண்ட சாமி யாரையா,
கனகத்தில் பாட்டு பாடு சாமி யாரையா,
மண்ட மேல கொண்ட ஓட்ட சாமி யாரையா, கனகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா, மண்ட மேல கொண்ட ஓட்ட சாமி யாரையா, ஊரையா எடுத்து ஓரையா. ஏதோ காலம் கெட்டது யார் என்று பார்ப்போம். நம்மிடத்தில் தேவகானம் சந்திப்போம், சிந்திப்போம்.
எதை காணோம்?
ஏய் ஏய் எரும மாடு அப்படியே கொண்டு போ.
ஓட்டேரி நரி
பாட்டை சுருக்கமா முடிச்சிட்டாப்ல.
ஒரு நாள்
இவங்க கொன்றுவாங்க நம்மள, சுருக்கமா முடிச்சிட்டாப்ல.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்ன சுரக்கமா தெரியுது?
சுணக்கம் இல்ல, வணக்கம்னால கொஞ்சம் சுணக்கம்னா ஒரு மரியாதையா சொல்லணும்ல.
வந்தாரை வரவேற்பதை தமிழர் மரபு என்ன?
தமிழர் பண்பு, ஆமா.
தமிழ் பண்பாடு.
தமிழ் ஆமா.
தமிழா தமிழா கசடத வர ஞங்கன
தமிழ் பசங்க தவிர கிண்டல் பண்ணக்கூடாது.
என்ன
நம்மனும் கம்மனவா
கசடத வர ஞங்கன
பசங்க தவிர கம்மனு கம்மன
ஏறல ஞம்மன நமனே நானும் ஒண்ணு மாதிரி தான்.
கம்மன கம்மன பசங்க தவிர நம்மன கம்மன நம்மன கம்மன
கசடத வர ஞங்கன நமனே ஞங்கன நமனே ஞங்கன நமன சொல்லு சொல்லுவாப்பா.
எங்கன நம்மன எங்கன நம்மன
எங்கனையா ஏறல வரல.
வரல வரல.
எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி இலக்கணம் தெரியுமா?
எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி இலக்கணம் தெரியும்.
லானா இருக்கு, லானா இருக்கு, லானா இருக்கு.
ஆமா. ஆமா.
என்ன
லானா இருக்கு, லானா இருக்கு, லானா லா.
லகரம், பொது லகரம், சிறப்பு லகரம் என்ன?
ஆ ஆமா.
வந்தவர்களை வரவேற்பது தமிழர் மரபு.
பொருளாதாரம். ஆமா.
தமிழ் குன்றாத இடத்துக்கு வந்தவங்களை வரவேற்கணும் தானே நியாயம்?
சரி, அதே நியாயம்.
இடம் யாருக்குரியது?
இந்த இடம் எனக்கு சொந்தமான இடம்.
வந்தது
நீங்க ஆமா.
வந்தவனானு இருந்தவங்க நீங்க.
ஆ
யாரை யாரு பார்த்து கேட்கணும்?
நீங்க இடத்துக்கு வந்திருக்கீங்க, உங்களை நான் கேட்கணும்.
சரி தானே நியாயம்?
அதே நியாயம்.
ஆளை பார்த்து தாங்கள் யாரு, வந்த காரணம் என்ன, வந்த நோக்கம் என்ன கேட்கறது யாருடைய கடமை?
சரி, ஏன் கிழமை?
கேட்கணுமா இல்லையா?
ஆமா.
ஆரம்பத்துல பாட்டு பாடுங்க.
சரி, பாடகத்தில் பாட்டு பாடு.
என்ன பாட்டு பாடுங்க? மண்டை மேல கொண்ட பட்ட சாமியார் ஐயா.
ஆமா.
மண்டை மேல
கொண்ட ஓட்ட சாமி யாரையான்னு கேட்டு உங்களை பார்த்தா பாருங்க.
அப்படின்னு யாரை பார்த்து பாடுங்க? நான் வந்தது நீங்க பாடியது யாரை பார்த்து பாடுங்க?
இப்ப அதுக்கு முன்னால உங்களை பார்த்தேன்.
ஏய், வாழப்படாத கதையை பேசக்கூடாது. நான் வந்தது இப்ப நீங்க பாடியது ஆரம்பத்துல பாட்டை பாடிய பிறகு என்ன பாத்தீங்களா?
ஆமா. அதுக்கு முன்னால
இல்ல என்ன பார்த்த பிறகு பாட்டை பாடுங்களா?
பாட்டை பாடிட்டு உங்களை பார்த்தேன்.
தானங்க ஐயா?
அதான் நாயம்.
இந்த ஊருக்கு பேர் என்ன?
ஏம்பல்
சாமி பேரு
முத்தையா சுவாமி.
முத்தையா சாமியினுடைய தரிசனத்தை ஆரம்பத்துல பார்த்தா அந்த சாமி எப்படிப்பட்ட தன்மை தெரிஞ்சுக்கலாம்.
அம்மா
பார்க்காம இருக்கும் போது என்ன செய்யணும்?
தெரியாது.
கேள்விப்பட வேண்டும். இந்த கோவில் சிறப்புள்ள கோவில் தானே கேட்டு
ஆமா. கேட்டு தெரிஞ்சுக்கிறேன், தெரிஞ்சுக்கிறேன்.
அதுபடி கேட்டா பார்த்தா வந்து தவறா பேசக்கூடாது.
ஆமா,
கேட்டுக்கிறியா தெரிஞ்சுக்கிறியா?
கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்ல.
அப்படி கேட்டு தெரிஞ்சுக்க முடியும்.
அது ஏம்பலுக்கு வந்திருக்கான் முத்தையா சாமி, நம்ம பத்தி தெரியாது.
சரி சரி,
புதுசா வரையிட அந்த ஐயா அந்த முத்தையா பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம், கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இவர் எப்படிப்பட்டவர்
தெரிஞ்சுக்க முடியாது.
அட கேட்டு
கேட்டு தெரிஞ்சுக்க முடியுமா? ஒண்ணு கேட்கணும், இல்லைன்னா பார்க்கணும், இல்லைன்னா தெரிஞ்சுக்கணும் தானே?
ஆமா ஆமா, அதான் உண்மை, அதான் உண்மை.
கேட்கறது என்ன?
கேட்கறதுன்னா காது.
கேட்கறதுன்னு ஒரு வார்த்தையை சொல்லும் போது முத்தையாசாமி பத்தி பெருமையா சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
சொல்லும் போது கேட்பது, தெரிஞ்சுக்கிறதுனா
தெரிஞ்சுக்கிறதுன்னா அந்த தெய்வத்தை பத்தி நம்ம அறிஞ்சுக்கிறது, தெரிஞ்சுக்கிறது.
அதான் தெரிவதுன்னா என்னன்னு, தெரிஞ்சுக்கிறதுனா என்னன்னு.
இதுதான் தெய்வம். தெரிஞ்சுக்கிறதுன்னா தெரிஞ்சுக்கிறது தாங்க. அந்த முத்தையா சிலை இருக்கு, அதை என் கண்ணால பார்த்துட்டேன், பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு அர்த்தம்.
பார்த்துக்கிட்டியா தெரிஞ்சுக்கிட்டியா?
பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
எதுல பார்த்தேன்?
உனக்கு என்னய்யா பிரச்சனை இப்ப?
இல்ல எதுல பார்த்தேனே,
கண்ணால பார்த்தேன்,
எதுல தெரிஞ்சுக்கிட்டேன்?
கண்ணால பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
எதுல பார்த்து எதுல தெரிஞ்சுக்கிட்டேன்னு?
எனக்கு அப்பவே தெரியும்.
என்னது?
நான் பேக்க தூக்கிட்டு கிளம்பையில ஒரு கிழட்டு முண்டை மூஞ்சில முழிச்சேன்.
என்னய்யா
அதுதான் எனக்கு இப்படி வருதான்னு.
நான் தவறா பேசுறேனா?
நீங்க சரியாத்தான் பேசுறீங்க.
அப்ப நீ தப்பா பேசுறியா?
இல்ல, நான் சரியாத்தான் பேசுறேன்.
அப்ப ஏன் குழப்பம் பண்ணு?
குழப்பம் இல்லையா?
ஒண்ணு கேட்டுக்க அல்லது பாத்துக்க அதானே?
ஆமா ஆமா, அதான் உண்மை.
அதை விட்டுட்டு தெரியும் எப்படி தெரிஞ்சுக்கிறது? நல்லா தெரியுதா?
தெய்வம் தெரியுது,
எதுக்கு
லைட் தெரியுது.
எதுக்கு தெரியுதுன்னு?
எதுக்கு தெரியுதா?
எதுக்கு தெரியுதுன்னு?
வெளிச்சத்துல தெரியுது.
அதான் எதுக்கு தெரியுதுன்னு?
எங்க எதுக்கு தெரியுதுன்னா, எங்க நான் சாமியை வந்து பார்த்தே தெரிஞ்சிச்சு, கண்ணுக்கு தெரியுது.
அதான் எதுக்கு தெரியுதுன்னு? கண்ணா பார்த்த மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்க தானே?
ஆமா ஆமா, கேட்கலாம்.
இயற்கை காதல கேட்டா தெரிஞ்சுக்குவீங்க.
ஆமா,
அப்ப கேட்டு தெரிவது அந்த காதுக்கும் கண்ணுக்கும் நியாயமாது?
கண்ணால பார்க்கலாம், காதால கேட்கலாம்.
பார்க்கல.
கண்ணால பார்த்துட்டு அவங்க சொல்ற விஷயத்தை காதுல கேட்கலாம்.
கண்ணால பார்த்துட்டு முத்தையா சுவாமி சிறப்பான தெய்வம் அவன் நாலு பேர் பேர் சொல்லணும் முதல்ல.
ஆமா,
ஏன்னா கேட்கணும், அடுத்தவங்க சொல்ற வார்த்தைய கேட்கணும்.
கேட்கணும்.
இதான் விஷயம். நீங்க கேட்டுக்கிட்டீங்களா தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
அதான் உண்மை. நான் பார்த்தேன், ஆனா தெரிஞ்சுக்கிட்டேன்.
டேய், ரெண்டும் ஒண்ணு தானே.
ஆமா, கண்ணால பார்த்தேன், அவங்க சொன்னதை காதுல கேட்டேன், அதனால தெரிஞ்சுக்கிட்டேன்.
பார்ப்பது ஒண்ணு, தெரியுது ஒண்ணு தானே. ம், சரி தானே ஐயா, நான் வந்திருக்கேன்ல, என்கிட்ட கேட்கணுமா இல்லையா?
அதான் நியாயம். ஆமா, கேட்கணும்.
சரி கேளுங்க.
அதுதான் நீங்க யாரும் நான் கேட்கிறேன்.
அதான் கேளுங்க.
எங்க அதைத்தாங்க கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
யாரு கேட்க வந்தீங்க?
இப்ப என் இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க, உங்களை நான் கேட்கிறேன், நீங்க யாருன்னு.
ஆமா, உன் இடத்துக்கு நான் வந்தனால கேட்கணும் தானே நியாயம்?
ஆமா, அதே நியாயம்.
அதைத்தான் கேளு நான் சொல்றேன். உன் இடத்துக்கு நான் வந்திருக்கேன், என்ன கேட்டா தானே பதில் சொல்ல முடியும்.
அதைத்தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
கேள்வியா வேகமா நேரமாச்சு.
இங்கிட்டு வாங்க. இப்ப நான் இப்ப நான் சரியா பேசுறேன்னா நீங்க சரியா பேசுறீங்க.
என்னய்யா நான் சரியா தான் பேசுறேன்.
இப்ப நீங்க என் இடத்துக்கு வந்திருக்கீங்க, நான் இப்ப வந்து உங்கள்கிட்ட கேட்கிறேன், நீங்க யாருன்னு உங்களை நான் கேட்கிறேன்.
வந்திருக்கேன், கேட்கணும். கேட்கணுமா இல்லையா?
அதுதான் நீங்க யாருன்னு கேட்கிறேன்.
கேட்கணுமா இல்லையா?
ஆமா,
முத்தியாசாமி சொல்ல கேட்டது யாரு?
நான் காதுல
எதுல கேட்டீங்க? நீங்க எப்படி கேட்பீங்க?
நான் வந்து வாயில
வாய் கேட்குமா காது கேட்குமா?
காது கேட்கும், வாய் பேசும்.
காலுக்கு என்ன வேலை?
காதுக்கா காலுக்கு நடக்கிற வேலை, கையடிக்கிற வேலை, கையடிக்கிற வேலை, மூக்கு சுவாசிக்கிற வேலை, கண்ணடிக்கிற வேலை.
காலுக்கு காலுக்கு கைக்கு ஏய் மூக்கு கண்ணு ஏய் கண்ணு பார்க்கணும்.
ஆமா, முத்தம் கொடுக்கலாம், மற்ற வேலையும் பார்க்கலாம்,
வாயு அதுக்கு தான் உபயோகப்படுமா வாயு
அட பேசலாம்.
பேசலாம்.
ஆமா,
காதுக்கு என்ன உரிமை?
காது கேட்கறதுக்கு.
கேட்கணும் காது, பேசணும் வாயு, நுகரணும் மூக்கு, பார்க்கணும் கண்ணு, எடுக்கணும் கையு, கொடுக்கணும் கையு, நடப்பது காலுன்னா.
ஆமா ஆமா ஆமா, கண்ணு. ஆமா, அதுதான்.
என்கிட்ட கேட்க வந்தியா, பேச வந்தியா, பார்க்க வந்தியா, சுவாசிக்க வந்தியா, என்ன விஷயத்துக்கு வந்து சொல்ல போறோம்?
அதைத்தான் நீங்க யாருன்னு நான் கேட்கிறேன்.
அதான் கேளுங்க.
அதை நான் கேட்டுக்கிட்டு தாங்க இருக்கேன்.
பாபா விட்டு போனா நீயும் தொங்கு,
ஆ, நானும் தொங்கணும், மாற்றி மாற்றி தான் தொங்க.
மாத்தி மாத்தி தொங்குற மாதிரி ஆகி போயிடும்.
நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க யாருன்னு நான் கேட்கிறேன்.
என்ன கம்மியா? என்ன அமைதி அமைதி.
நீங்க யார்?
சொல்றா அவனுக்கு. நான் யாரு கேக்குறீங்க? அபிஷேக பிரியா சிவா, அலங்கர பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யா, கனிப்பிரியா கந்தா, கரகர.
அதை கேட்கல, நீங்க யாருன்னு கேட்டேன்.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கர பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியன் சூரியன், கனிப்பிரியா கந்தா, கரகர பிரியா சுந்தரமா.
அத கேட்கலங்க,
என்ன கேட்ட?
நீங்க யாருன்னு கேட்டா அவசாரி ஒன்னியா சோத்துல போட்டீங்களா என்ன கேட்கறீங்களா?
யாரா சொன்னா அப்படி?
இப்ப நீங்க யாரே இப்ப சொன்னீங்க?
என்ன சொன்னேன்? அபிஷேக பிரிய சிவன், அலங்கர பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியன் சூரியன், கனிப்பிரியா கந்தா, கரகர பிரியா சுந்தரமா, நிறப்பிரியா ருத்ரா, ஓதன பிரியா குண்டதரா,
அவங்க இருக்கட்டும், நீங்க யாரு அப்படி பேசுங்க.
நாரத மகாமுனிவன்.
நீங்க நாரதர்.
ம்,
நாரதர் எங்க இருந்து வாரியா?
மேலூர் இருந்து வர்றேன்.
மேலூர்ல இருந்து எப்படி வந்தீங்க?
ககன மார்க்கமாக.
ககன மார்க்கம்னா
ககனம்னா யாரு அறியாத ஒன்று, யாருக்கு தெரியாத ஒன்று, மாய்க்காக காற்றோடு காற்றாக.
யாருக்கும் தெரியாம வந்திருக்க.
நிச்சயமாக
தெரியாமன்னா திருடன்ல வருவேன்.
நான் முள்ள மாறி போயில ஏன்னா ஓ முத்தி ஒண்ணு விட்டு போக மாட்டேன்.
நான் மொல்ல மொல்ல மாறிட்டே போறேன்.
முள்ள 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 மாறி போக வேண்டும்.
ஆமா.
கண்ணுக்கு தெரியாம ஒன்று ஏன் தெரியுமா? அனிமா மகிமா லகிமா கரிமா பிராப்தி பிரகாமியம் ஈஸ்வத்துவம் வசீதோடு செல்லக்கூடிய அசம சொத்துக்களை கற்றவனா நின்றவனா. சிறுச பெருசாக்குவேன், பெருச சிறுசாக்குவேன், கூடு விட்டு கூடுவோமே.
ஓ, இப்படி இப்படி ஆளைத்தான் நான். நீங்கள் கூடு விட்டுத்தான் கூடு வாய்வியல்.
நீங்க
நான் வீடு விட்டே வீடு வாங்கி பல லட்சம் செருப்படி வாங்கி வந்திருக்கிறேன்.
விளையாட்டு போடுற ஐயா, விளையாட்டா பேசுறீங்க.
ஆமா ஆமா, வீடு விட்டு வீடு என்ன பக்கத்து வீட்டுல பால் வாங்கவும் போனேன்.
வீடு விட்டு ஏன் போறீங்க? பால் கொடுத்தாங்களா?
எங்க கொடுத்தாங்க பால்?
என்ன பால் கொடுத்தாங்க?
இது
அறம் பொருள் இன்பம்னா அறத்து பால், பொருள் பால், காமத்து பால். எந்த பால் வாங்கினீங்க?
நான் போனது காமத்து பால்.
ஓஹோ, அப்ப வழக்கமத்துல அடிப்படை தான் வாங்கணும், வேற வழியே இல்லை.
அவர் அடித்தார்கள், நான் தப்பித்து ஓடி வந்தேன்.
அடித்தார்கள், மனதார ஏற்றுக்கொண்டீர்கள், அப்படித்தானே?
ஆமா
ஆமா, தவறு செய்து விட்டால் தண்டனை உண்டுதான்.
ஆமா. என்ன பொறுத்த யாருன்னு கேட்டேன்.
எங்க பண்ணு
அப்புறம் எங்க அப்பா என்ன நாடகத்துக்கு போயிட்டாரா?
யாரு அதை கேட்கல நானு.
எங்கப்பா? அப்ப உங்க அப்பா படிக்கலானே எங்க அப்பா என்ன செஞ்சாரு?
உலகத்துல இருவர் நட்சத்திரம், ஒருவர் மண்ண ஈரைந்து மாதம் வைத்த சூளை, அருமையா இருப்ப சூளை அரைக்காசோட ஆகாது.
சரி. ஆ சரி.
ஆறு மணி சொல்லி பாம்பாட்டி அழகப்பான விலைப்பட்ட ஒருத்தன் தண்ணி பாய்ச்சியது ஒருத்தன்.
ஆமா. சரி.
ஊரறிய தாலியை கட்டவன் யாரு? உங்க அப்பன்.
ஆ
ஒருத்தருக்கு தெரியாம போனவன் யாரு? எங்க அப்பன். இன்னும் சொல்ல போனா
அதுலயும் உங்க அப்பா தெரியாம தான் செய்வாரா?
என்னது, நாங்கெல்லாம் வருவது யாருக்குமே தெரியாது உண்டு.
ஒருத்தருக்கும் தெரியாம செஞ்ச
நாங்கெல்லாம் யாரு? தேவர்கள்.
நீங்க வர்றதெல்லாம் யாருக்கும் தெரியல, நான் போறது மட்டும் சங்கத்துக்கே தெரியும்.
ஏன் அப்படி போறீங்க?
என்னன்னே தெரியல ஐயா.
அதான் நாங்கல்ல மாயை.
முகராசியா.
மாயைனா யாரு? நாங்க வருவது யாருக்குமே தெரியாத உண்டு.
சரி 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 சரி.
சரி,
அப்ப உங்க அப்பா புறமா படைக்க சொல்லி பாக்குறாரு.
ஆமா, தப்பு செய்யணும், தப்பு
உங்க அம்மா தப்பு செய்யணும், ஆனா தப்பாவே செய்யணும்.
தப்பு செய்யணும், ஆனா தப்பா செய்யக்கூடாது.
ஓ இதுதாங்க, அதான் நான் தாங்க விவரம் தெரியாம பொழைக்கிறேன்.
புரியுதா?
சரி சரி சரி. உங்க அப்பா பிரம்மா, உங்க அம்மா
ஆமா. கலைவாணி, நாவுக்கரசி, நாமனந்தை, தமிழ் செல்வி, தட்டுமாமி என்று பல பேர் உண்டு.
தமிழ் செல்வி அம்மா மயனா?
உம் தமிழ் செல்வி
சரி சரி. அம்மா நல்லா இருக்காரா?
நல்லா இருக்காங்களே, எந்த குறையில, அமைதியா, அருமையா.
சரி, வியாபாரம்லாம் நல்லா போய்கிட்டு இருக்கா?
என்ன வியாபாரம்?
அந்த இங்க அந்த ஆர்ச்சுக்கிட்ட பூ வித்துச்சே இந்த அம்மா
பூவர் யாரு?
சுந்தரம் முண்டாட்டிட்டானே.
அறிவு கெட்டவனே. கல்விக்கு தாய், கல்விக்கு அதிபதி, கலைவாணி, நாவுக்கரசி, நாமனந்தை, தமிழ் செல்வி, தட்டுமன் ஆய்த்த நாவ தட்டி விட்டு வாத்தி பிறக்க செய்கின்றார்.
ஓஹோ, நானும் தான் நாக்க தட்டு ஒண்ணுமே ஆகுது.
வராது வராது.
அப்போ உங்க அம்மா வந்து இது பண்றாங்க.
எது?
நான் நான் வாயில
கல்விக்கு அதிபதி நாவை தட்டி விட்டு வாத்தி பிறக்க செய்கின்றார்.
சரி சரி சரி.
ம், ஆமா
உங்க அப்பா பிரம்மா, உங்க அம்மா சரஸ்வதி, நீங்க நாரதன்.
ஆமா.
சரி சரி. ஒரு கல்யாணம் காட்சி ஆயிடுச்சு.
யாருக்கு? ஆயிருச்சு, ஆனா ஆகல.
என்னங்க ஆயிருச்சு ஆனா ஆகலைன்னா என்னது?
என்ன கேட்டீங்க?
கல்யாண காட்சி ஆயிருச்சான்னு கேட்டேன்.
கேட்டீங்கல்ல, உண்மையத்தானே சொல்லணும், பொய் சொல்லக்கூடாதுன்னு.
ஆமா ஆமா. ஆ பொய் சொன்ன வாய்க்கு பொங்கல் சோறு கிடைக்காது.
பொய் சொன்ன பாய்க்கு போஜனம் கிடைக்காதுன்னு, சோறு கிடைக்காதுன்னு.
ஆமா
யாரும் உண்மையை சொல்லணும் இல்லையா? என்ன கேட்டீங்க? கல்யாணம் ஆச்சான்னு கேட்டீங்க.
ஆமா.
ஆயிருச்சு, ஆனா ஆகல.
ஆனா எங்க கல்யாணம் ஆயிருச்சு ஆனா ஆகலைன்னா?
என்னது?
கல்யாணம் ஆயிருச்சு ஆனா ஆகலைன்னா
ஆமா, என்னையா கேட்ட பண்ணீங்க?
உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
ஆயிருச்சு, ஆனா ஆகல.
எங்க கல்யாணம் ஆயிருச்சு ஆனா ஆகலைங்கிறியா?
ஆரம்பத்துல திருமணம் ஆனது.
ஆ
அப்ப திருமணம் எத்தனை மணிக்கு தெரியுமா?
எத்தனை?
ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி.
ஐம்பத்தி ரெண்டு.
ம், ஆனா இப்ப இல்ல.
ஐம்பத்தி ரெண்டு.
அதான் அப்ப ஆனது இப்ப ஆகலன்னு.
சரி, அப்ப ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி.
ஆமா, ஏன் உனக்கு என்ன போறாம?
நான் கேட்குறேன், நீங்க பொண்டாட்டி கிட்ட பொண்டாட்டி கம்பெனி வச்சு நடத்துறீங்களா?
நாங்கள யார் தெரியுமா?
ஆ
அதெல்லாம் அப்படி கிடையாது. நாங்களாம் பார்த்தாலே குழந்தை விட்டார்.
ஆ நாங்க பார்த்தாலும் சரி என்ன செஞ்சாலும் எதுவுமே உண்டாகுது இல்லை. அப்போ உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி பிள்ளைய
ஏன் வருத்தம் வச்சுருக்கீங்க? அறுபது.
அதான் ஆளு உடஞ்சிட்டாப்புல.
எதுக்கு
சரி, வேற வேலைக்கே போல, இதான வேலை.
என்ன வேலை?
அறுபது புள்ள.
இந்த அறிவு எட்டவனே, நீங்களும் ஒரு குழந்தையை பெற வேண்டுமானால் எத்தனை வருஷம் இருக்கணும்?
ஆ சரி, குறைஞ்ச வருஷம் ஒரு பத்து மாசம் இருக்கணும்.
எத்தனை மாசம் இருக்கணும்? பத்து மாதம் ஒரு குழந்தை பெற வேண்டுமானால் பத்து மாதம்.
ஆ ஆமா,
அப்ப இதெல்லாம் இயற்கை. நாங்க அப்படி இல்லை. ஒரு நொடிக்குள்ள அறுபது அறுபது பிள்ளையை பெற்றெடுத்தவன் அடியேதான்.
ஒரு நொடிக்குள்ள நம்ம நொடிக்குள்ள ஒண்ணு கூட போக முடியல.
அதான் உனக்கு எனக்குள்ள வித்தியாசம்.
ஆமா, அப்போ உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு கொண்டாட்டி அறுபது புள்ள.
ம்
ரேஷன் கார்டு வாங்கிட்டீங்களா?
எதுக்கு?
கொடுக்க மாட்டாங்க.
ஏ
மூணு கிராமத்தை வச்சிருந்தா எப்படி கொடுப்பாங்க?
அப்படி இல்லடா, எங்களுக்கு சாப்பாடு நீங்களே சோத்தையாட்டீங்கிறீங்க.
இல்ல சோத்தத்தீங்களா?
டேய் விட்டுரு. நாங்கள காற்றை ஆகாரமாக வைக்க கூடியவர்கள். அதனால எங்களுக்கு அந்த உணவு என்பது கிடையாது. நரை திரை பிணி முப்பு சாக்காடு எதுவுமே கிடையாதுப்பா.
சரி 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 சாமி, என்ன யாருன்னு தெரியுதா?
யார் நீங்க?
நான் தான் இந்த இடத்துக்கு ஓனர்.
கேட்டனா?
கேட்கல.
அப்புறம்
சரி, கேட்காம சொல்லுவோமே அப்படின்னு சொன்னேன்.
இப்ப கேட்கிறேன், நீங்க யார்?
இந்த இடத்துக்கு வீரத்தேவை.
நான் கேட்டனா?
நீங்க என்ன கட்டிய?
என்ன கேட்டேன்?
நீங்க யாருன்னு?
கேட்டல.
அம்மா,
இப்போ நான் கேட்கிறேன், நீ யாரு?
நான் வந்து வந்து வேணு டிரைவரோட
நீ எதுக்கு வந்திருக்கேன்னு கேட்டா நான் வேணும் ஓட்ட வந்திருக்கேன், மாடு மேய்க்க வந்திருக்கேன், பன்னி மேய்க்க வந்திருக்கேன்னு சொல்லலாம்.
சரி, ஆமா,
யார் யா நீ?
நான் வந்து ஒரு மனுஷன்.
நீ மனுஷனா மிருகமா பேயா பிசாசா? நான் கேட்டனா?
இல்ல,
என்ன கேட்டேன்?
யாருன்னு கேட்டிய?
அதைத்தான் கேட்கிறேன் இப்போ.
நான் ஒரு ஆவி.
நீ ஆவியா மாபாவியா இல்ல பாவியான்னு கேட்கல. யாரு கேட்டா அதுக்கு பதில் சொல்லியா?
அட பப்புன்னு இல்லைன்னு கூப்பிட்டா நான் வேணும் ஏறி வந்தேன். அசைவ சாப்பாடுன்னு சொல்லுவோம், சாப்பிடுவோம்னு
சாப்பாட்டு தெரியுது, பார்த்தாலும் தெரியுது. சாப்பாட்டு புரிய நீந்தாங்கிறது விஷயம் எனக்கு தெரியுது.
ஏன் வந்தேன். நீங்க போட்டு என்னை போட்டு கொலையா.
உங்க பேர் என்ன?
என் பேர் வீரத்தேவன் அம்பிராஜன் நங்கை மோகினி.
அப்பா யார்? அம்மா யாரு? யார் அப்பா யார் அம்மா?
எங்க அப்பா வந்து எங்க அப்பா, எங்க அம்மா வந்து எங்க அம்மா.
சரி, அது சரிப்பா.
ஆ
யார் உனக்கு அப்பா யார் உனக்கு அம்மான்னு?
எங்க அப்பாவோட எங்க அம்மா இருக்குல்ல, எங்க அம்மாவுடைய புருஷன் வந்து எனக்கு அப்பா.
ஆமா, உங்க அம்மாவோட புருஷன் உனக்கு அப்பா.
ஆமா,
எப்படி உனக்கு அப்பா அவரு? உங்க அம்மாவுக்கு புருஷன், அவங்களுக்கு மனைவி.
அவர். ஆமா ஆமா, எங்க அப்பா போய் எங்க அம்மாவுக்கு தாலி கட்டினாரு.
ஏன் கட்டியதனால் உறவு என்ன?
கணவன் மனைவி.
கணவன் மனைவி, புருஷன் பொண்டாட்டி.
ஆமா,
நீ எப்படி பிள்ளைன்னு?
அவங்க கல்யாணம் பண்ணாலும் நான் பிறந்துட்டேன்.
டேய், கல்யாணம் பண்ணா நீ எப்படா பிறக்க முடியும்?
இந்த கிழட்டு முண்டையை கொல்லாம விடக்கூடாது. போய் நான் வீட்டில் பேக்க தூக்கிட்டு கிளம்புனேன்.
யாரடா
இந்த இப்படி முடியை இறைச்சி போட்டுருந்தா அதே எனக்கு விளங்கலையா என்னன்னு தெரியல. ஆ இப்படி எதாவது இருக்கு அப்படியே பண்ணு மயிறு நீட்டிக்கிட்டு.
அதை பார்த்துட்டு போனா சகனம் மாத்தணும்னு வச்சுக்க, எந்த காரியம் வெற்றி ஆகாது.
ஆ எங்க அப்பாவையும் எங்க அம்மாவும் கல்யாணம் பண்ணாங்க.
சரி,
கல்யாணம் பண்ணி காங்கிரீட் போட்டாங்க.
காங்கிரீட் வீடு கட்ட காங்கிரீட் போடுவாங்க. ஏன்டா அதுலயே காங்கிரீட் போடுறாங்க?
இது முதல் இரவு நடத்தினாங்க.
யாருக்கு?
எங்க அப்பாவும் அம்மாவும்.
ரெண்டு பேருக்கு.
ஆமா.
ஏன்
ஏன்னா இது என்ன வித்தியாசம் பாருங்க.
இல்ல முதல் நடத்துறாங்கன்னா யார் ஏன் நடத்தணும்?
ஏன்னா அதுக்குதான்
நான் கேக்குறேன், முதல் இரவு யார் யாருக்கியா?
தாலி கட்டினவளுக்கும் தாலி வாங்கினவங்களுக்கும் நடக்கும்.
கைகுறா அதானே. அப்புறம் தானே கார்த்திக் ராஜா வேணும்னு கேட்கறான்னு என்ன காரணம்? தெளிவா
இதுக்குதான் அந்த முதல் இரவை பத்தி சொல்றதுக்காக கேட்கிறேன்.
யாரு தாலியை கட்டுறாங்களோ அந்த தாலியை போய் யாரு வாங்குறாங்களோ அவங்க ரெண்டு பேருக்கு ஏற்படக்கூடியது முதல் இரவு.
ஆமா, அவங்க ரெண்டு பேரும் தான் எங்கே இப்ப அப்படி இருக்காங்க?
இதுல மாற்றம் இல்லையே, சத்தியமா நான் கேட்கிறேன்.
இல்ல, சத்தியமா இல்ல.
மூணு முடிச்சு போடுவாங்க.
ஆமா, எங்க அப்பா,
முத முடிச்சு போட்டு அது யாரு? இதை வாங்கினது.
எங்க அம்மா,
ரெண்டாவது முடிச்சு போட்டது யாரு?
எங்க அத்தை,
இதை வாங்கினது.
எங்க அம்மா,
மூணாவது முடிச்சு போட்டது யாரு?
எங்க அத்தை,
அதை வாங்கினது.
எங்க அம்மா.
யார் யாருக்கு முதல் இரவு?
தாலி நான் கேட்கிறேன், இது முதல் இரவா முட்டைக்கோசு நறுக்கிறதா?
என்னடா இவ்வளவு சமயம் வச்சிருக்கா? அது அப்படி இல்லை.
ஒரு பேச்சு
நீ சொன்ன வார்த்தை என்ன? தாலியை கட்டாளுங்க, தாலியை வாங்குறாங்க ஏற்படக்கூடியது முதல் இரவு.
ஒரு பேச்சுக்கு சொன்னேன். அவங்க இது பண்ணிட்டா நான் பிறந்துட்டேன்.
சரி, எதை பிறந்துட்டீங்க?
பிற
தெரியாதானே பிறந்துட்டீங்க. சரி வரப்பா. ஆமா, உங்க பேரு வீரத்தேவனம்.
ஆமா ஆமா, உள்ள ரெண்டு பெண்கள் இருக்காங்க.
யார் யார் உள்ள சத்தம் கட்டுச்சு? ஆண்பாளா பெண்பாளா?
பெண்பால்.
ஓஹோ, பெண்களோ.
ஆமா, ஒண்ணு யாரு ஒண்ணு இருக்கு, என் தங்கச்சி ஒண்ணு இருக்கு.
யார் யாரு? உனக்கெல்லாம் ஒரு ஆளா?
உங்க குப்பையில இருக்கிற கொட்டாச்சியோட ஒன்னை கோர்த்துக்கிட்டு நான் கோர்க்கப்படாதா?
ஒரு குச்ச கோர்த்தா அகப்பை, பல குச்ச கோர்த்தா
பல வருஷம் பட்டா அது தோசை கரண்டியா இருக்கும்.
இது அகப்பையா இல்ல அகாப்பையா?
கேட்டு சொல்லவா? போன் நம்பர் தரவா?
டேய், அள்ளிப்ப பார்ப்போம்.
கேட்டு சொல்லவா?